கருப்பண்ணசாமி
வாழ்ந்துருப்பா. என்னப்பா கருப்பையா என்ன சோதிச்சு பாக்குறியா அப்படின்னு கேட்குறியா? ம் அப்பா கருப்பனை கும்பிட கும்பிட என்ன கொடுப்பேன்னு சொல்லு. என்னப்பா கொடுப்பேன்? கஷ்டத்தை அதிகமாக ஃபஸ்ட்டு கொடுப்பேன். என்னப்பா என்ன கொடுப்பேன்? கஷ்டத்தை அதிகமாக கொடுப்பேன். என் பிள்ளைய தாங்குறீங்களா தாங்களே நான் சோதிச்சு பார்ப்பேன். என்னப்பா இப்படி சோதிச்சு பார்த்த பிறகு நான் கொடுக்கக்கூடிய பொருளை உன்னால் தாங்க முடியாத அளவுக்கு கொடுப்பேன். என்னப்பா எப்பா கவலை வேண்டாம், நான் சொன்னதை போல அந்த இடத்த அத்தனையும் நான் வித்து தரேன். கருப்பசாமி கூட வரேன், சரியாப்பா? முக்கால சத்தியம் மாறாது. என்னப்பா அங்க நீயா நானும் போட்டி போட்டு அந்த மண்ணில் உன்னை கொண்டு வந்து வச்சுவிட்டேன், சரியாப்பா?
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக.